Instant Bun dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் ரவைக்கு 3/4 கப் தயிர் சேர்த்து 1 கப் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். இது ஊறுற கேப்பில் தோசைக்கு ஃப்ளேவர் கொடுக்க கடாயில் 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து அது பொரிஞ்சதும் கடலப்பருப்பு, கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின வெங்காயம், அது கூட கருவேப்பிலை, துருவின கேரட் சேர்த்து லைட்டாக வதக்கினா போதும். இப்போ ஊற வச்ச ரவையை மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மைய வரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேணாம். இதில் 2 பிஞ்ச் பேக்கிங் சோடா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தையும் கேரட்டையும் சேர்த்து நல்லா கலக்கி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இது கூட கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. தாளிப்பு கரண்டி இல்லைன்னா ஆப்பக்கடாயில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றி நடுவில் இந்த மாவை ஊற்றி ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சாலே நல்லா பொசு பொசுன்னு வெந்துடும். வெளியே முருவலாக, உள்ளே ரொம்ப சாஃப்டாக. இது கூட தக்காளி சட்னி, பூண்டு சட்னி, கார சட்னி எல்லாமே சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.